I P L இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வென்றதன் மூலம் ஐ. பி. எல். கோப்பையை வென்ற கேப்டன் என்ற பெருமையை ஸ்ரேயாஸ் ஐயர் பெற்றிருக்கிறார். இதன் மூலம் தோனி, ரோகித் சர்மா, கம்பீர், ஹர்திக் பாண்டியா ஆகியோருக்கு பிறகு ஐ. பி. எல். கோப்பையை வென்ற ஐந்தாவது இந்திய கேப்டன் என்ற பெயரும் தற்போது ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கிடைத்திருக்கின்றது. இதன் மூலம் தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு எல்லாம் தன்னுடைய கேப்டன்சியால் ஸ்ரேயாஸ் பதிலடி கொடுத்திருக்கிறார். நடப்பு சீசனில் ஸ்ரேயாஸ் பதினாலு போட்டிகளில் விளையாடி முன்னூற்று ஐம்பத்தொரு ரன்கள் பேட்டிங்கில் அடித்திருக்கிறார். இதில் இரண்டு அரை சதங்கள் அடங்கும். ஸ்ரேயாஸ் ஐயரின் ஸ்ட்ரைக் ரேட் நூற்று நாற்பத்தி ஆறு என்ற அளவில் இருக்கின்றது. பேட்டிங்கில் மட்டுமல்லாமல் கேப்டன்சியில் ஸ்ரேயாஸ் முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டிருப்பதாக கிரிக்கெட் விமர்சகர்களும் பாராட்டியுள்ளனர். இந்த சூழலில் தான் காயம் காரணமாக ரஞ்சி போட்டியில் விளையாடாத ஸ்ரேயாசுக்கு பி. சி. சி. ஐ. ஊதிய ஒப்பந்தத்தில் இருந்து அதிரடியாக நீக்கியது. இதற்கு ஸ்ரேயாஸ் உலகக் கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி தோற்ற பிறகு பிரதமர் மோடியை சந்தித்த சூழலில் ஸ்ரேயாஸ் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதால் தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக அப்போதே பலரும் கூறினர். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஸ்ரேயாஸ் மனம் உடைந்து போனாலும் தன்னுடைய உழைப்பை அவர் கைவிடவே இல்லை. தம்மை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வெறியில் இருந்த ஸ்ரேயாஸ் தற்போது ஐ. பி. எல். கோப்பையை வென்ற கேப்டன் என்ற பெயரை பெற்றிருக்கிறார். பி. சி. சி. ஐ.யின் விலை மதிப்பற்ற வைரமாக ஐ. பி. எல். தொடர் விளங்கி வருகின்றது. இந்த நிலையில் அந்த தொடரின் சாம்பியன் பட்டத்தை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு இந்திய டி-டுவென்டி அணியின் கேப்டன் பதவி கொடுத்து பி. சி. சி. ஐ. அழகு பார்த்தது. தற்போது அதே பாணியில் ஸ்ரேயாஸ் ஐயரும் சாதனை படைத்திருக்கிறார். இதனால் ஊதிய ஒப்பந்தத்தில் இருந்து நீக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயரை மீண்டும் சேர்க்கும் அளவிற்கு தற்போது பி. சி. சி. ஐ. தள்ளப்பட்டு இருக்கின்றது. ஜெய் ஷா ஸ்ரேயாஸ் விஷயத்தில் அவசரப்பட்டு நடந்து கொண்டதாகவும் தற்போது அவர் முகத்தை எங்கே கொண்டு போய் வைத்துக் கொள்வார் என்றும் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.